வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று நவம்பர் மாதம் 20ஆம் நாள்.
இன்றைக்கான தியான வசனம் எபேசியர் அத்தியாயம் 4 திருவசனம் 2. சகலவித மனத்தாழ்மையோடும் சாந்தத்தோடும் நீடிய பொறுமையோடும் அன்பில் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியானவரின் ஒற்றுமையை காத்துக்கொள்வதற்கு ஊக்கமாயிருங்கள்.
சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மை வாழ்வின் உயர்வுக்கான ஏணி. வரலாற்றின் பக்கங்களை புரட்டி பார்த்தால் பல ஞானிகளும் துறவிகளும் சாதனைகளுக்காக பாராட்டப்படவில்லை, சகிப்புத்தன்மைக்காக பாராட்டப்பட்டிருக்கிறார்கள். இந்நாளின் சிந்தனை வசனத்தில் பவுல் அழகாக சொல்கிறார், நீடிய பொறுமையோடும் அன்பில் ஒருவரையொருவர் தாங்குங்கள் என்று. சுருக்கமாகச் சொன்னால், அன்பினால் எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுங்கள். சாலையோரத்தில் நடந்து செல்லும்போது யாராவது தெரியாமல் நம்மை இடித்துவிட்டால் கூட பொறுத்து கொள்வதில்லை. ஏண்டா உனக்கு கண்ணில்லையா என்று கத்துகிறோம். இன்னும் சிலர் எனக்கு கோபம் வந்தால் என்ன செய்வேன் என்று எனக்கே தெரியாது என்று சத்தத்தை உயர்த்துகிறார்கள். அதேபோல் வித்தியாசமான எண்ணங்கள், கருத்துக்கள் உடையவர்களை நாம் சகித்துக் கொள்கிறதில்லை. அவர்களின் மனம் காயம் அடையும்படி செயல்படுகிறோம். இவை சகிப்புத்தன்மை இல்லாததற்கான வெளிப்பாடு. புத்த பிட்சுகளின் தலைவர் தலாய் லாமா மனதுருக்கம் மற்றும் சகிப்புத்தன்மை பலவீனத்தின் அடையாளம் அல்ல, வலிமையின் அடையாளம் என்றார். இயேசு கிறிஸ்து சகிப்புத்தன்மையின் சிகரம். அவரை முகத்தில் துப்பினார்கள், ஏளனம் செய்தார்கள், அடித்தார்கள், முள்முடி சூட்டினார்கள், சிலுவையில் அறைந்தார்கள். இத்தனை இன்னல்களை கொடுத்தும் இயேசு கிறிஸ்து பொங்கி எழவில்லை. ஆம், சகிப்புத்தன்மை ஆழ்ந்த தியாகம். வைபர்ட் என்பவர் சகிப்புத்தன்மை ஒரு வகை எண்ணெய், அது மனித வாழ்க்கையில் உள்ள விரிசல்களை அகற்றுகிறது என்றார். சகிப்புத்தன்மையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன காரியங்களுக்கும் சண்டை போடுவதை தவிர்க்க வேண்டும். பிறர் நம்மை அவமானப்படுத்தும் போது மனம் சோர்ந்துவிடக்கூடாது. பிறர் நம்மை விமர்சிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விமர்சனங்களைக் கொண்டு நம்மை நாமே தற்பரிசோதனை செய்ய வேண்டும். பிறருடைய தவறுகளை மன்னிப்பதற்கும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அன்பில் நாம் பெருக வேண்டும். அப்படியென்றால் நம்மில் சகிப்புத்தன்மை அதிகரிக்கும்.
ஜெபிப்போம். பொறுமையின் சிகரமாகிய ஆண்டவரே, இந்நாளில் சகிப்புத்தன்மையின் மேன்மையை கற்றுத் தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி. நாங்கள் ஒவ்வொரு இன்னல் இடர்பாடுகளிலும் சகிப்புத்தன்மையுடன் நடந்து கொள்ள அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.
இன்றைய தியானத்திற்கான கேள்வி, சகிப்புத்தன்மை என்பது என்ன?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.